தூண்டில் போட்டு வேற லெவலான ஒரு மீன் கிடைச்சிருக்கு.
தூண்டில் போட போட வெறும் வந்து ஜிலேபி மீன் தான் கிடைக்குது. ஏன்னா
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க?
என்கிட்ட காட்டு, அப்படியே வீடியோ காட்டு.
வந்து எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாடான்னா நைட்டு ஒரு மணிக்கு வருவாங்களே அந்த மாதிரி எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் பாலாஜி அந்த மாதிரி. இது ஆற்றுல இறங்கினா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அது வந்து எந்த அளவுக்கு லட்சணத்தில் வந்து பாதுகாப்பாக பார்த்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்?
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து மழைக்காலம் பார்ட்டோட எண்டுக்கு வந்தாச்சு. மழை பேஞ்சி ஓஞ்சி வெள்ளம் வடிஞ்சு ஓரளவுக்கு பழைய நிலைக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஆற்றுல போய் மீன் பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிக்கிறது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு அமைதியான ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு செயல்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, தூண்டில் போட்டு வேற லெவலான ஒரு மீன் கிடைச்சிருக்கு. சும்மா அப்படியே இருக்கு. நல்லா எடு, தெரியுதா?
பொழந்து காட்டுங்க வாயை.
சொல்றாரு அப்படியே ரொம்ப வேற லெவலா இருக்கு. நல்லா பட்டை ஜிலேபி. வா, செம்மையான மீன்டா. சும்மா எப்படி இருக்கு பாருங்க, பட்டை ஜிலேபியா இருக்கு. துள்ளுது, விட்டாக்கா அப்படியே பறந்துருவாரு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபிஷர்மேனாக மாறிடுவோம். இப்போ வந்து நமக்கு ஒரு வவா மீன் கிடச்சிருக்கு. சும்மா பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். நாங்கள் தூண்டில் போட போட வெறும் வந்து ஜிலேபி மீன் தான் கிடைக்குது. ஏன்னா அதிகமாக இந்த மீன் தான் இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டு மீன்லாம் வந்து நிறைய இந்த ஜிலேபி மீன் தான் சாப்பிட்ருது. ஸோ அதிகமான ஜிலேபி மீன் தான் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க? இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜிலேபி மீன் இருக்குன்னு. இதில் வந்து ஒரு சில குறவை, கெண்டை இந்த மாதிரி மீன் தான் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஆனால் ஜிலேபி தான் ஜாஸ்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சிலம்ப ஒரு ஹாய் சொல்லு. ஏய் இங்கே பாரு, இவர் தான் எங்கள் ஃபிஷர்மேனு. இவர் பாண்டிச்சேரியிலேருந்து வர வச்சுருக்கோம் இவரை. இந்த இந்த பெரிய பெரிய மீன் பிடிக்க.
சுறா திமிங்கலம் பிடிப்போம் பார்த்தா எல்லாம் கெண்டை ஜிலேபி. ஓகேடா. ஏய் வா வா, என்கிட்ட காட்டு, அப்படியே வீடியோவில் காட்டு, வீடியோவில் காட்டு. ஆ தூக்கி போடு, இங்கே போடு, அப்படியே எடுத்து போடு. அந்த ஜிலேபிலே தான் பட்ட ஜிலேபி.
அது எகிற போகுது.
இல்லை, நம்ம எங்கே பிடிக்கணுமோ அதுதான். இதுதான் அது. இங்கே ஒன்றும் ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது குறவை மீனா இல்லை வந்து விரால் மீன் குட்டியான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி மீன்கள்லாம் ஒரு சிலது தான் இருக்குது. அப்புறம் கெண்டை மீன் முன்னாடிலாம் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் கம்மியாக இருக்குது. காரணம் என்னாக்கா இந்த ஜிலேபி மீன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதால எல்லாத்தையும் சாப்பிட்றது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில குட்டி மீன்லாம் நாங்கள் வந்து சரி அப்படியே ஆற்றுலேயே விட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து விரால் மீன் குட்டி இது. நாங்கள் வந்து தூண்டில் போட்டு ஒன்று ஒன்றா பிடிப்போம். ஆனால் ஒரு சில டைமில் கிடைக்காது, ஒரு சில டைம் கிடைக்கும். அது வந்து ரொம்ப போரிங்காகவும் இருக்குது, ஒரு சில டைம் அப்படியே ஜாலியாகவும் போயிட்டுருக்கும். ஆனால் இவங்க வந்து வீச்சு வலையால் வந்து எந்த அளவுக்கு மீன் எடுக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய மீன் ஒரு வலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மீன் கிடைக்குது. அதுவும் பெரிய பெரிய மீனாக கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இந்த வலையில் வந்து எத்தனை மீன் கிடைக்குது பாருங்கள். அதுவும் எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இந்த வலையோட ரேட் வந்து மூவாயிரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து நிறைய ரேஞ்சில் இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட் டைம் வந்து இதை வாங்கி ட்ரை பண்ணணும்.
அதனுடைய செதிலுக்குள்ள கை விடுறாங்க.
இவங்க வந்து பயங்கரமான ப்ரொஃபஷனல் பிளேயர் இவங்க. ஏன்னா வந்து இவங்க ரெகுலராக மீன் பிடிக்கிறவங்க ஏரி குளத்தில். ஸோ நமக்கு வந்து அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் இல்லை. ஸோ நம்ம வந்து எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எப்போவுமே நாங்கள் மீன் பிடிப்போம்.
ஓகே ஓகே, பாய் சொல்கிறேன், டாடா காட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், என் நண்பர்கள் வந்து மீன் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. எல்லா டீம்லேயும் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாடான்னா நைட்டு ஒரு மணிக்கு வருவாங்களே, அந்த மாதிரி எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் பாலாஜி அந்த மாதிரி காலையில் பதினொரு மணிக்கு வாடான்னா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு வந்து மீன் பிடிக்கலாம் வான்றான். இங்கே பாருங்கள், ஆற்று வெள்ளத்தில் பாம்பெல்லாம் கூட வந்திருக்கு. நிறைய பாம்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தண்ணி பாம்பு தான், அதனால் பிரச்சனை ஒன்றும் இல்லை. எப்போவுமே வந்து ஆற்றுல இறங்கினா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ வேறு முதல்ல வேறு ஒரு நாற்பத்தஞ்சு முதல்ல வந்து மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊருக்கு வர ஆற்றுல வர தண்ணிலாம் வந்து சாத்தனூர் டேம்லேருந்து தான் வருது. ஸோ அங்கேருந்து அது பக்கத்தில் இருக்க முதல்ல பானையிலேருந்து நாற்பத்தஞ்சு முதல்ல மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு லட்சணத்தில் வந்து பாதுகாப்பாக பார்த்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எத்தனை முதல்ல அடிச்சுட்டு வந்தாலும் நாங்கள் குளிக்கிறதும் நாங்கள் என்ஜாய் பண்ணுறதும் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃபாக இருக்கிறது தான் பெஸ்ட்டு.
ஐயோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல போய் மீன் பிடிச்சிக்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மீன் கிடச்சிருக்குன்னு. எல்லாமே வந்து ஜிலேபி மீன் தான் ஆல்மோஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் மீன் குழம்பு மீன் வறுவல் தான் வைக்க போகிறோம். ஸோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம கடல் மீன்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை வந்து ஐஸில் வச்சோ நமக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த ஆனால் வந்து ஆற்று மீன் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும், ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து பெஸ்ட்டாக இருந்ததுன்னா எல்லாருக்குமே வந்து அது பிடிக்கும். லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து மழைக்காலம் பார்ட்டு முடியுது. ஏன்னா வந்து எப்போவுமே பார்ட் பார்ட்டாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏன்னா மொத்தமாக ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி வரும். ஸோ அதனால் எல்லாருக்கும் பார்க்க போர் அடிக்கும். அதனால தான் டென் மினிட்ஸ் எயிட் மினிட்ஸ் இந்த மாதிரி போடுறதா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.